அடுத்து சர்க்கரை பொங்கல் செய்கிறதுக்கு அரிசியும் பச்சரிசியும் பாசிப்பருப்பும் கலந்து 1 ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இது குக்கரில் ஆட் பண்ணிடலாம். இப்போது சர்க்கரை பொங்கலுக்கு இப்போ நான் வந்து இந்த டம்ளரில் வந்து 2 டம்ளர், ஒரு டம்ளர் பருப்பு ஒரு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். இப்போ வந்து அதுக்கு 4 டம்ளர் ஆட் பண்ணணும். இது பொங்கல்ன்றதுனால 5 டம்ளராக ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் தாங்க ஸ்வீட்டுக்கெலாம் நல்லா டேஸ்ட் இருக்கும். எல்லா ஸ்வீட்டுக்கும் இல்லை, இது மாதிரி சர்க்கரை பொங்கல் அந்த மாதிரி விஷயத்துக்கு. நெக்ஸ்ட்டு 3 விசில் வேக விட்டுடலாம். இந்த மாதிரி குக்கர்லேருந்து நல்லா குழ குழன்னு வந்துச்சுங்களா. இப்போ நம்ம வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். மெஷர்மெண்ட்டெல்லாம் நாமளே பண்ணுறது தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக புதுசாக குக் பண்ணுறீங்கன்னா நாமளே கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய கற்றுக்கணுங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ நெய் போட்டு முந்திரி திராட்சை வறுத்து கொட்டி சரி பண்ணிட்டா சர்க்கரை பொங்கல் ரெடி. பாத்திரம் காஞ்சிடுச்சு. நெய் வந்து போட்டுக்கலாம். நெய் வந்து அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரிங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் நெய் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி உருக்கட்டும். கொஞ்சம் சிம்லே வைங்க, இல்லைன்னா முந்திரி திராட்சை வந்து கருகிடும். நெய் காஞ்சு முந்திரி ஆட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதான், ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம திராட்சை ஆட் பண்ணிக்கலாம்.
மம்மி, சாமிக்கு இன்னொரு தேங்காய் வேணுமா?
எப்படி நல்லா எடுத்துட்டு வாங்க. திராட்சை ஃபுல்லாக பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. சுவையான சர்க்கரை பொங்கல் ரெடி.